பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, மூட்டையோடு முளைத்து நிற்கின்ற நெற்பயிர் கொள்முதல் மற்றும் இறக்குமதியில் உள்ள அரசியல், ஆந்திர மாடலாக மாறிப்போன திராவிட மாடல், இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய உணவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சக்கரபாணி அவர்கள் ஒரு புது செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அது என்ன செய்தி சொல்லியிருக்கிறாருன்னா, கொஞ்சோண்டு தாங்க முளைச்சு போச்சு, இந்த கொஞ்சோண்டு முளைச்சு போனதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த ஆட்டம் ஆடுறாரு, இந்த விவசாயிகளுக்கெல்லாம் அறிவே கிடையாது, நாம் வந்து எவ்வளோ பெரிய மானியம்லாம் கொடுத்துருக்குறோம், என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் கருத்தில் கொண்டுட்டு கொஞ்சம் கொண்டு முளைச்சதை வந்து பொறுத்துக்காம இவங்க வந்து நெல்லெல்லாம் வீணா போச்சு வீணா போச்சு அப்படின்னு அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு ஒரு உணவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற சக்கரபாணி அவர்கள் இந்த செய்தியை கொடுத்துருக்கிறாரு. இந்த செய்தி கொடுத்ததனுடைய பின்னணி என்ன, என்ன நடந்திருக்கு, எதற்காக இவர்கள் அரிசி கொள்முதல், அதாவது அரு நெல்லை கொள்முதல் செய்வதை விட்டுட்டு அரிசியை இறக்குமதி செய்கிறாங்க, இதில் உள்ள அரசியல் என்ன, ஆந்திராவிலிருந்து அரிசியை இறக்குமதி பண்ண வேண்டிய அவசியம் என்ன என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக காவிரி படுகை மாவட்டம் என்று சொல்லக்கூடிய thanjavur, திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் நாகை மாவட்டங்களில் இந்த ஐப்பசி மாதம், அதாவது அக்டோபர்லேருந்து நவம்பர் அந்த தொடங்குகின்ற அந்த இடைவெளியானது மிக முக்கியமான தொழில் நடைபெறுகின்ற மா நாட்கள். அது என்ன நாட்கள்னா, மூன்று மூன்று போகம் விளைகின்ற அந்த போகத்தில் ஒரு போகம் அறுவடை ஆகி அடுத்த போகம் தொடங்குறது. இப்போ இந்த மாதம் இருக்கு இல்லையா, ஒரு போகம் முடிஞ்சு அடுத்த போகம் தொடங்குது. ஒரு போகம் முடியுதுன்னா ஏற்கனவே அறுவடை, அதாவது விளைவிச்ச அந்த கதிர்களெல்லாம் கொண்டுட்டு வந்து அறுவடையாக்கி அங்கங்கே இருக்கிற நெல் கொள்முதல் நிலையங்களில் வந்து விற்பனையாக்கிட்டு அதில் ஏற்கனவே வாங்கின கடனை அடைச்சிட்டு புதிதாக சில லாபம் வந்துச்சுன்னா க லாபத்தை ஓட்டு, அல்லது லாபம் வராட்டினா கடனை வாங்கி அடுத்து தை மாசத்திற்கான அறுவடைக்கான விதை பயிர்களை விதைக்கிறதுக்கான நாட்கள் தான் இது. இப்போ இந்த சூழல்ல தான் இந்த ஐப்பசி மாசத்தை பொறுத்தவரையிலையும் விவசாயிகளுக்கு வாழ்வா சாவா பிரச்சனையாக மாறும். என்ன வாழ்வா சாவா பிரச்சனையாக மாறும்னா, அறுவடைக்கு தயாராக இருக்கின்ற நிலையில் அடமழை தொடங்கி விட்டுட்டா அறுவடைக்கு தயாராக இருக்கின்ற பயிர் வந்து மூழ்கடிக்கப்பட்டு ஒன்று ஒரு பெரிய வருமானம் இல்லாமல் புரோஜனம் இல்லாமல் போயிடும். சரி, அறுவடைக்கு தயாராக இருக்கின்ற நிலையில இருக்கின்ற பயிர்கள் அழிஞ்சா கூட பரவாயில்ல அப்படின்ற ஒரு நிலைக்கு பயிர் காப்பீட்டு திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம்லாம் வந்துருச்சுன்னு இவங்க பேசிட்டாலும், சரி அவசர அவசரமா அறுத்து அதை மூட்டையா பிடிச்சி சரி அடமழை தொடங்குறதுக்குள்ள அங்கங்கே இருக்கிற நெல் கொள்முதல் நிலையங்களில் கொண்டு போய் அடுக்கி வச்சு நாம வித்துருவோம்னு நினைச்ச எல்லா விவசாயிகளினுடைய கனவுலையும் மண்ணள்ளி போட்டிருக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலான திராவிட மாடல் அரசு. ஏன் இப்படி மண்ணள்ளி போட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு கொள்முதல் செய்யப்படாத நிலையில் இருந்த தஞ்சை டெல்டா தஞ்சை டெல்டா மாவட்டங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நாலு மாவட்டத்திலையும் முளைத்து நிற்கின்ற நெல் மூட்டைகள், அதாவது வீணா போய் நிற்கின்ற நெல் மூட்டைகளினுடைய எண்ணிக்கை மட்டும் இருபது லட்சத்திற்கும் அதிகமான நெல் மூட்டைகள். அதாவது இருபது லட்சத்திற்கும் அதிகமான நெல் மூட்டைகள் எந்த ரகம் அப்படின்னு சொன்னா, இவங்க கொள்முதல் செய்வாங்க இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகத்திலான அரசு வந்து உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அடிப்படையில் உணவுத்துறை அமைச்சரின் வா அமைச்சகத்தின் வாயிலில் இந்த மாதிரியான கிரேடில் இருக்கிற நெல்லை தான் கொள்முதல் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு தரம் பிரிச்சிருப்பாங்க இல்லையா? ஈரப்பதம், முளைப்புத்தன்மையற்ற நிலை, காய்ச்சல், தூசியற்ற நிலை அப்படின்னு ஒவ்வொரு படிநிலையும் வச்சு ஒரு ஒரு கேட்லாக் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த கேட்லாக் கொடுத்துருக்கிறதுலிருந்து தவறிய நிலையில ஏறக்குறைய இருபது லட்சம் நெல் மூட்டைகள் இன்று கிடக்கு. அதுலேயும் பத்து லட்சம் நெல் மூட்டைகள் பயன்படுத்தவே முடியாத ஒரு நிலையில ஒரு ஒரு ஜானு ஒரு மூலம் அந்த அளவிற்கு நெல்லா நெல் பயிராகவே வளர்ந்து கிடக்கு. எப்படி நடந்துச்சு, எதற்காக இந்த முப்பது லட்சம் மூட்டைகளும் வீணாக்கப்பட்டிருக்கு, தமிழ்நாடு அரசு எதனால இந்த கொள்முதல்ல வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம விலாவாரியா பார்த்தோம்னா, அதாவது ஊருக்கு ஊராட்சிக்கு ஒரு கொள்முதல் நிலையம் வச்சு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே இவங்க வந்து நெல்லை கொள்முதல் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கொள்முதல்ல என்ன கட்டுப்பாடு இருக்கு விதிக்கப்பட்டிருக்கு, எதனால இவர்களால ஒரு சேரத்துல வந்து கொள்முதலை செய்ய முடியல அப்படின்னா, ஒரு நாளைக்கு இத்தனை மூட்டை தான் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று இவங்க வந்து ஒரு ஸ்கேலை போட்டிருக்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன், நெல்லை வந்து எவனும் வெளிநாட்டிலிருந்து எடுத்துட்டு வந்து வெளி மாநிலத்திலிருந்து எடுத்துட்டு வந்து கடத்திட்டு வந்து இங்கே கொண்டாந்து விற்க போறதில்லை, அதற்கு வாய்ப்பே இல்லை. இப்போ ஒரு ஏரியா, அதாவது சொல்லக்கூடிய ஒரு ஊராட்சியில் வந்து ஒரே நாளில் அறுவடை நடக்கலாம். ஒரே நாளில் அறுவடை நடந்தால் ஒரு ஐநூறு மூட்டை ஆயிரம் மூட்டை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே ஊராட்சியில் ஒரு சிற்றூரில் இருக்கின்ற ஒரு நூறு ஏக்கரில் ஒரே நாளில் அறுவடை நடந்து ஒரு ஆயிரம் மூட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒவ்வொருத்தருக்கும் ஆதார் கார்டு, ஒவ்வொரு விவசாயிக்கும் தனித்தனியாக, உனக்கு இன்னைக்கு வந்து இதுன்னா உனக்கு இன்னொரு நாளைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க தரம் பிரிச்சிடுறாங்க. தரம் பிரித்தோடனே இப்போ என்னன்னா, நூறு மூட்டையை வச்சுக்கிட்டு அவன் பத்து நாள் காற்று கிடக்கும் பொழுது மூட்டி மூட்டையாக பிடிச்சி வச்சிருந்தது எல்லா நெல்லும் ஒன்று அவிஞ்சு போயிடுது, இல்லாட்டினா முளைச்சி போயிடுது. அதுலேயும் இப்போ நடந்த கொடூரம் இருக்கு இல்லையா, அது கொடுமையில் கொடுமை. ஏன்னா நாம் நெல் நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டுட்டு போகிறோம், நம்ம மூட்டையை கொண்டுட்டு போகிறோம். ஒன்று என் மூட்டையை நீ வாங்கிக்கணும், அல்லது என் மூட்டையை மழை பெய்யாத இடத்துல அடக்கி அடுக்கி வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு இடத்த தரணும். நீ என்ன பண்ணுற, என் மூட்டையை கொள்முதலும் செய்யலை, ஏன்னா உன்னுடைய டோக்கன் சிஸ்டத்தில் நான் வரலை, என் மூட்டையை வந்து பாதுகாப்பாக அடுக்கி வைப்பதற்கான இட வசதியும் தரல, மூட்டை நனைஞ்சு போச்சு. இப்போ நனைஞ்சு போன எல்லா மூட்டையும் முளைச்சு போச்சு. இப்போ இதில் வந்து என்ன நடந்திருக்கு, இந்த கொள்முதல் நில நிலையங்கள் என்று சொல்லக்கூடிய இவர்கள் ஒவ்வொரு மூட்டைக்கும் நாற்பது ரூபா யாரு விவசாயியாக இருக்கிறானோ அவனுக்கு இருந்து பிடுங்கிக்குது. என்ன பிடுங்கிக்குதுன்னா, உன்னுடைய மூட்டையை கொள்முதல் பண்ணி அடுக்கி பாதுகாப்பாக அனுப்பி வைக்கிறதுக்கான தொகை என்று சொல்லி ஒவ்வொரு மூட்டைக்கும் நாற்பது ரூபாயை பிடுங்கிக்குது. ஆனால் நாற்பது ரூபா பிடுங்கப்பட்ட எது யாருக்கிட்டையும் இங்கு பாதுகாப்பான முறையில் இல்லை. இப்போ இந்த நிலையில தான் தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவையினுடைய எதிர்கட்சியாக எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ போய் நாலஞ்சு இடத்துல பார்த்துருக்கிறாரு. என்ன பார்த்துருக்கிறாருன்னா, ஏற்கனவே அவர் காலத்தில் போட்டு வச்ச அதே செட்டு தான், ஏற்கனவே அவர் காலத்தில் போட்டு வச்ச அதே சென்று தான், வேற எந்த மாற்றமும் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டுட்டு வரல. இந்த தீபாவளியை பொறுத்தவரையிலையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து ரொம்ப பெரிய கவனம் செலுத்தினது எதுலன்னா, போன வாட்டி தீபாவளிக்கு எழுநூத்தி இருபது கோடி ஒரே நாளில் மது விற்பனை. சரி, இந்த வாட்டி அந்த சாதனையை முறியடிக்க வேண்டும் என்று எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடிக்கு மது விற்பனை செய்திருக்கு. தீபாவளி அன்னைக்கு வந்து மது விற்பனை செய்யும் பொழுது மழை வந்தால் சில பேர் வாங்க வர மாட்டாங்கன்னு சொல்லி குடிமகன்களுக்கு ஏற்கனவே இந்த செட்டு போட்டு மழையில நிற்காத அளவிற்கு ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ஒயின் ஷாப்பை வச்சுருந்தாங்களே தவிர, ஏற்கனவே வெம்பாடுபட்டு கொண்டுட்டு வந்து வியர்வை நிலத்துல சிந்தி அறுத்து கொண்டுட்டு வந்து நெல்மணியாக கொண்டு வந்து அடுக்கி வச்சிருந்த எந்த மூட்டையும் கொள்முதல் செய்யப்படலை. நீங்கள் ஒரே ரெண்டு மூணு எடுத்துக்காட்டை மட்டும் பாருங்க. திருவையாறுல ஒரு நகர், திருவையாறு அப்படிங்கிற ஒரு நகருக்குள்ள இருக்கிற ஒரு கொள்முதல் நிலையம். இப்போ கொள்முதல் நிலையத்தில் வந்து ஏற்கனவே டோக்கன் கொடுத்து கொள்முதல் செய்யப்படாத மூட்டைகளினுடைய எண்ணிக்கை பன்னெண்டாயிரம் மூட்டைகள் வந்து டோக்கன் கொடுத்து கொள்முதல் செய்யப்படாமல் அடுக்கியிருக்கு. எவ்வளவு கொள்முதல் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா பதிமூணாயிரம் மூட்டை. அதாவது சரிபாதி காத்திருக்கிறது, சரிபாதி அளவு தான் கொள்முதல் செய்யப்பட்டிருக்குது. அதே போல இங்கிட்டு வாங்க, நம்ம இது வந்து ஒரு பெரிய நகருங்க, நகரில் இருக்கின்ற அந்த கொள்முதல் நிலையத்தில் வந்து குவிஞ்சிரும், அதனால கொள்முதல் செய்ய முடியாமல் இருக்குது அப்படின்னு சொன்னா கூட, அதே திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு கடைக்கோடி கிராமமாக இருக்கின்ற மாறுநரி அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு மாறுநரி ஊராட்சி, மாறுநரி ஊராட்சி கல்லணைக்கு பக்கத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன். மாறுநரி ஊராட்சியில் கொள்முதல் செய்யப்பட்ட மூட்டைகளின் எண்ணிக்கை ஆறாயிரம். கொள்முதல் செய்யப்படாமல் டோக்கன் மட்டும் கொடுத்து காத்திருக்கின்ற மூட்டைகளின் எண்ணிக்கை ஐயாயிரம். இப்போ இதுலேயும் சரிபாதி. அப்போ இவர்கள் ஒரு பெரிய என்ன சொல்றது, நீங்க வருஷம் முன்னூத்தி அறுபது நாளும் யாரும் அறுவடை செய்ய போறதில்லை. ஒரு குறிப்பிட்ட சீசனிங்ல தான் அறுவடை நடக்குது. அப்போ ஒரு குறிப்பிட்ட சீசனிங்ல அறுவடை நடக்கும் பொழுது அறுவடையான அத்தனை மூட்டைகளையும் ஒரே நேரத்துல கொள்முதல் செய்யறதுல என்ன சிக்கல்? அரசுக்கு என்ன சிக்கல்? அரசுக்கு வந்து போதிய அளவு வந்து நெல்லை பாதுகாக்குகின்ற அல்லது அடுக்கி வைக்கின்ற கிடங்கு இல்லையா? அப்போ கிடங்கு இல்லாட்டினா கிடங்கை உருவாக்க வேண்டியமே தவிர, இல்லைங்க விளைஞ்ச நெல்லெல்லாம் விவசாயி தலையில கட்டிட்டு அவன் வந்து மூட்டையை வெளியில அடுக்கி வச்சுட்டு கொட்டுற மலையில அவன் கொடை பிடிச்சிட்டு உட்கார்ந்தது போக மீதி எல்லாம் முளைச்சு நிற்க இன்னைக்கு பல்வேறு விவசாயிகள் கண்ணீரும் கம்பளையுமாக தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்கறத நம்மளால பார்க்க முடிகிறது. சரி, இவ்வளவு பிரச்சனை இருக்கு இல்லையா? இப்போ அதாவது தமிழ்நாட்டினுடைய, அதாவது இந்தியாவினுடைய நெற்களஞ்சியம் என்று போட்ட போற்றப்பட்ட தஞ்சை மாவட்டத்துல அன்னைக்கு விளைஞ்சதை விட இன்னைக்கு கம்மியாக தான் விளையுது. அன்னைக்கு இருந்த விவசாய நிலையங்களினுடைய பரப்பளவை விட இன்னைக்கு கம்மியாக தான் இருக்கு. ஆனா அன்னைக்கு வந்து முறைப்படி இந்த நெல் கொள்முதல் செய்யப்பட்டு இங்க எந்தவித பிரச்சனையும் இல்லை. இந்த அதாவது அரசு கொள்முதல் நிலையங்களை வைத்து நிர்வகிக்காத காலங்கள்ல இங்க அரிசி விலை ஏறல. அரிசி விலை பத்து ரூபாய்க்கு ப எனக்கு விவரம் தெரிஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு கிலோ அரிசி நல்ல அரிசி வாங்கி தின்ன காலங்கள் உண்டு. இன்னைக்கு ஐம்பத்தி எட்டு ரூபா எழுபத்தி எட்டு ரூபா அளவிற்கு அரிசி போயிடுச்சு. எதுவு நல்ல, அதாவது பார்க்கும்போது பல பலன்னு இருக்கிற அரிசி எல்லாம் எழுபது ரூபாய்க்கு போயிருச்சு. அப்போ நேரடியாக கொள்முதல் நிலையங்கள் வைத்து இந்த நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்கின்ற இந்த காலகட்டத்தில் கூட அரிசி விலை கட்டுக்குள் இல்லை. ஆனால் கொள்முதலே செய்யப்படாமல் கொள்முதல் நிலையங்களே இல்லாத காலகட்டத்தில் இதே தமிழ்நாட்டில் எந்த அரிசி, அதாவது ஒரு கிலோ அரிசி அஞ்சு ரூபாய்க்கு மேலே விற்கப்படலை அப்படிங்கிற அந்த அரசியலை புரிந்து கொண்டால் இவர்கள் கொள்முதல் மற்றும் இறக்குமதியில் செய்கிற மிகப்பெரிய பெரிய மோசடித்தனத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, முன்னாடி அதாவது பிளாக்ல நெல் வைக்கிறது, பிளாக்ல நெல் வண்டி ஓட்டுறது அப்படின்னு எல்லாம் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது ஒரு ஒரு தனியார் கடை இருக்கும். அந்த தனியார் கடைக்கு இங்கே விளைவித்த நெற்களை கொண்டுட்டு போய் போட்டுருவாங்க. அவர் வந்து தனியார் நெல் அரவை மில் இருக்கும். அந்த மில்லின் மூலமாக வைத்து அரவை செஞ்சு அவர் அரிசி கடை வச்சு நடத்திப்பார். இது எல்லாம் வந்து சுதந்திரமாக இருந்தது. அதாவது நெல் கொள்முதலும் நெல் அரவையும் அரிசி விற்பனையும் ஒரு சுதந்திரமான சூழல்ல இருந்தது. ஆனா அங்கங்கே கொள்முதல் நிலையங்களை வைத்த அரசு என்ன பண்ணுதுன்னா, ஒன்று இப்போ முப்பது லட்சம் மூட்டைகள் வீணான மாதிரி நம்ம பக்கத்து கொள்முதல் செய்கின்ற நெல்லை வீணாக்கி விடுகிறது. இல்லாவிட்டால் இவர்கள் வேறு, அதாவது கொள்முதலே செய்யலை. இப்போ இது இந்த நெருக்கடி இருக்கு இல்லையா, விவசாயிகளுக்கு ஒரு இருபது மூட்டையில பதினஞ்சு மூட்டை வீணா போயிருச்சு, அஞ்சு மூட்டைக்கு பாதி அளவு தான் காசு கிடைக்குது அப்படின்னு சொன்னா, இந்த நெருக்கடி நிலையில அவர்கள் விவசாயத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று அரசு விரும்புகிறது. இதை பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய ஆளுகின்ற அரசினுடைய தலைமையாக இருக்கின்ற இவர்கள் தன்னுடைய பூர்வீக மாநிலத்திலிருந்து அரிசியை இறக்குமதி செய்கிறார்கள். இங்கே முப்பது லட்சம் மூட்டை வீணாய் போயிருச்சு அப்படின்னு கவலை கொள்ளாத இந்த அரசு சரி போனா போயிட்டு போகுது, தம்மாந்துண்டு முளைச்சிருக்கு, இதுக்கு போய் தையோ தக்கோ அப்படின்னு குதிக்கிறீங்க. இந்த தம்மாந்துண்டு முளைச்ச அரிசியை நீங்க நெல்லை கொள்முதல் செஞ்சு நீங்க நெல்லாக்கி ஒவ்வொரு அமைச்சர் வீட்டிலையும் சோறு திம்பிங்களா அப்படிங்கிற கேள்விக்கு இவர்கள்ட்ட பதில் இல்லை. போன வருடத்தை விட இந்த வருடம் தெலுங்கு தெலுங்கு நாடாக இருக்கக்கூடிய ஆந்திராவிலிருந்து நெல் அரிசி நெல் அரிசியினுடைய இறக்குமதி அளவு பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இவங்க புத்தகத்தை அச்சடிக்கணும்னா ஆந்திராவுக்கு ஓடிடுறாங்க. இவங்க பெரிய பெரிய கான்ட்ராக்ட், சாலை காங்கிரட் கான்ட்ராக்டு, பெரிய பெரிய நிறுவனங்களினுடைய ஒப்பந்தம்னா ஆந்திராவுக்கு ஓடிடுறாங்க. கடைசியில் அரிசி இறக்குமதிக்கும் ஆந்திராவுக்கு ஓடிட்டாங்க. இங்கே இருக்கின்ற விவசாயிகளை கைவிட்டு விட்டு இவர்களுடைய விளைபொருள்களுக்கு உகந்த அந்த பொருளை, அதாவது பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய விலையை நிர்ணயம் செய்யாம இன்னைக்கு ஒட்டுமொத்த காவிரி டெல்டாவினுடைய மாவட்டங்களில் இருக்கிற விவசாயிகள் நெல்லை விதைச்சி விட்டு அது முளைச்சு பார்க்க பார்க்க வயித்தெரிச்சல்ல உட்கார்ந்துருக்கிற நிலை தான் நம்மளால பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே இந்த அரசுக்கு இதெல்லாம் பெரிய கவலை இல்லைங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் டாஸ்மாக்கை மட்டும் வேற எவனுக்கும் கொடுக்க மாட்டாங்க, எந்த தனியாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. மற்றபடி இது எல்லாத்தையும் எப்படி போனாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. தேர்தல் நேரத்தில் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து வாக்கை வாங்கி ஜெயிச்சிடலாங்கிற ஒரு மமதையை தாண்டி வேறு எதுவும் இல்லை என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.